Hi hello welcome to Brindhas tailoring. இப்போ நான் வந்து பட்டு பாவாடை சட்டை தைச்சிட்டு இருக்கேன், பட்டு பாவாடை ப்ளவுஸு. இதில் வந்து எக்ஸஸாக வந்து டக்கு எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத ஈஸியாக எப்படி நம்ம இது பண்ணலாம், கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ எனக்கு ஒம்பது இன்ச்சு தேவைப்படுது, டக்கு வந்து மடித்து மடிச்சிருக்கணும் அப்படி. அப்போ வந்து நான் டக்கு எடுக்கும் போது ஒம்பது இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதில் பாதி வந்து நாலரையா அதை மார்க் பண்ணியிருக்கேன். இப்படி வச்சு இப்படி எடுத்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ அட எடுக்கிறோங்கிறத மார்க் பண்ணி மார்க் பண்ணி எடுக்கணும். இது எங்கேருந்து எவ்வளோ தூரம் வருது, இது நேராக வருதா கோணில் வருதா எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அதனால் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இங்கே எடுத்திருந்தோமா இது வந்து நம்மளுக்கு சூட் ஆகாது. அதனால் இதை பிரித்து விட்டுட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சுக்கு அளவு எடுத்துக்கிறேன். ஒம்போதில் பாதி நாலரை. அப்படின்னா இந்த நாலரையை வந்து நான் இப்படி மடக்கும் போது கொஞ்சம் பக்கத்தில் காட்டுறேன். நாலரையை இப்படி மடக்கும் போது இந்த லைனுக்கு இது வந்துடும். அப்போ நம்ம இந்த லைனை வந்து கரெக்டாக இப்படி வச்சு போடும் போது நாலரையை இந்த சைடு மட்டும் நாலரை அளந்தால் போதும். முன்னாடி வச்ச பக்கம் மாதிரி வச்சுருந்தோம்னாக்கா அது ரெண்டு சைடுமே நம்ம இந்த சைடுமே அளக்கணும், இந்த சைடுமே அளக்கணும். இதுன்னா இந்த லைன் வருது தெரியும், இந்த சைடு மட்டும் ஒரு நாலரை இருக்கா அப்படின்னு கனெக்ட் பண்ணிவிட்டு அதை கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தைக்கும் போது நம்மளுக்கு அந்த அளவு வந்து மாறாமல் கரெக்டாக வரும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நீங்கள் தைச்சி முடிக்கிறப்போ அதோட ஃபினிஷிங் வந்து வேறு மாதிரி இருக்கும், ஒரே மாதிரியே இருக்கும். Thank you.